எதுக்கு
உன்னை பொறுத்த வரைக்கும்
சாக்ஸ்.
தெரியுமா?
அது ஒன்று சார்.
எதுக்கு தெரியுமா?
யோயோ,
பொண்ணுங்க பார்க்கல, அப்பதான் நாலு பொண்ணுங்க.
பொண்ணுங்கெல்லாம் பார்க்கும் அப்படின்னா. நேற்று கூட அந்த பொண்ணுனால தான் வந்துச்சு. நான் சொன்னேன் அப்பவே.
சரி, இம்ம துண்டு இம்ம துண்டு போட்டு.
இது என்ன இந்த ட்ரெஸ் எல்லாம் பொண்ணுங்க பசங்க பார்க்க மாட்டாங்களா?
எப்ப நாங்க வந்து பஞ்சத்துல அடிபட்டவங்க, காசு இல்லை, அதனால கிழிஞ்சு
நானும் பெரிய பஞ்சம் கொஞ்சம்.
இங்க பாரு, இங்க பாரு நீ.
குப்பை தொட்டில ஸ்டேஜ் மேலே ஏறி யாருனேன்.
எல்லாமே தொழில் தான், பார்க்குறவங்க தான் தப்பு. நாய் வேலை பார்த்தா குலைச்சுதான் ஆகணும்.
எல்லாமே தொழில்,
நம்ம டான்சர்ஸ்னா ஆடல் ஆடல் தப்பு கிடையாது, எல்லாமே தொழில் தான்.
எல்லாமே எல்லாமே தொழில்னு எனக்கு எல்லாம் தொழில்னு எனக்கு தெரியும். ஒரு பொண்ணை வந்து இங்க யாரும் எக்ஸ்பிளைன் கொடுக்க சொல்ல, நீ எக்ஸ்பிளைன் கொடுக்காத எனக்கு, நீ எனக்கு எக்ஸ்பிளைன் கொடுக்காத.
நம்ம நேர்மையா பண்றோம், புரியுதா? இங்க ஒன்றும் இது பண்ணல, தப்பா இது பண்ணல, நேர்மையா ஆடுறோம், நேர்மையா ஆடுறோம், உழைக்கிறோம், மொத்தத்துல உழைக்கிறோம்.
ஆமா ஆமா, நேர்மையா.
Hi guys, welcome back to our channel. நான் தான் உங்கள் Lion King Madhanraj. And இந்த vlog வந்து எதை பற்றின vlogனு சொல்லிட்டு ஆல்ரெடி தமிழ்லைன் பார்த்து வந்திருப்பீங்க. ஸோ அதே தான் ப்ராங்க் தான் பார்க்க போகிறோம். ஸோ கண்டினியூவாக நம்ம vlog நம்ம சேனல் வந்து ப்ராங்கே பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த ப்ராங்க் வந்து அதுவும் பொதுவாக எல்லா சேனலும் இல்லாமல் நம்ம சேனல் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ப்ராங்க் தான் பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ இந்த ப்ராங்க்கும் அது மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, டூ டேஸுக்கு முன்னாடி வந்து திவ்யா வந்து ஊருக்கு போனாங்க. ஆக்சுவலாக அஞ்சு நாள் ஆகும் வர்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் போனாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி என்ன ஆயிடுச்சு, இங்கிலீஷ் வரலைங்க, சந்தர்ப்ப சூழ்நிலை என்ன ஆயிடுச்சுன்னா டூ டேஸ்லேயே திரும்ப ரிட்டர்ன் வராங்க. ஏன்னா ஷோ கேன்சல் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க அவங்க வந்து வந்துட்டு இருக்காங்க. மச்சான் அவரை கூப்பிட அவளை கூப்பிட்றதுக்கு ரயில்வே ஸ்டேஷன் போயிருக்காங்க. ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டா, அவங்க ஆல்ரெடி வெளியிலேருந்தே வரும்போதே நம்ம என்ன சாரி வெளியிலேருந்து உள்ளே வரும்போதே கேமரா எங்கேயாவது ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ண போகிறோன்னா, ஐஃபோன் காணா போயிடுச்சு இதுதான் சொல்ல போகிறோம். அதுக்கு அவங்க என்ன ரியாக்ட் பண்ணுறாங்க, என்ன கதை நடக்குதுன்னு சொல்லிட்டு கோ வித் ஃப்ளோ தான். ஸோ புதுசாக நம்ம சேனல் புதுசாக நம்ம சேனலை போய்ட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வாங்க பிளாக்கில் பாருங்கள், லபலபான்னு வளருது. ஏன்னா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அவங்க வந்துருவாங்க. வாங்க இப்போ பிளாக்கில் போகலாம். ஓகே, நம்ம போய் இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா, நம்ம கேமரா ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். என்னோட கொழுந்தியாலும் பையனும் அவங்க மாமியார் வீட்டுக்கு போயிருக்காங்க. ஸோ வந்து ஒருவேளை அவங்களும் இடையில வந்துருவாங்க, சொல்ல முடியாது. அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா மச்சான் தான் போய் கூப்பிட்டு வரணும். மச்சான் இங்கே இருக்கும்போதே நம்ம வந்து அப்படியே திவ்யா வந்தோடனே நம்ம ப்ராங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் தான் எப்படியா இருந்தாலும் இந்த ப்ராங்க்கு கொஞ்சம் சண்டை போகிறப்ப என்ன ஆயிரும்னா, மச்சானுக்கு கூட நான் சொல்லலை, இன்ஃபார்ம் பண்ணல, அவர் என்ன நினைக்க போகிறாருன்னு தெரியல தெரியலங்க. கோ வித் ஃப்ளோ தான், பார்ப்போம் வாங்க. நம்ம ஃபஸ்ட்டு கேமராலாம் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஓகே, நம்ம வந்து ஃபைனலாக கேமராலாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ வந்து திவ்யா வந்துட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு டூ த்ரீ மினிட்ஸில் வந்துடுவாங்க. ஸோ நம்ம வந்து மச்சான் தான் கூப்பிட போயிருக்காரு. வீட்டில் யாருமே இல்லை, நான் தான் இருக்கேன். ஏன்னா என் கொழுந்தியாலும் தம்பியும் அவங்க அம்மா மாமியார் வீட்டுக்கு போயிட்டாங்க. மச்சான் கிட்ட வந்து இப்போ தான் ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணேன். ஏன்னா சொல்லாமல் இருந்தால் நல்லா இருக்காது. மச்சான் மச்சான் ஏன்னா திவ்யா கூட வரீங்களான்னு கேட்டேன், ஆமான்னாரு. மச்சான் நான் சொல்கிறதுக்கு மட்டும் ஊ போட்டுங்கன்னு மட்டும் சொன்னேன். என்ன என்னன்னு கேட்டார். நான் இந்த மாதிரி திவ்யா ப்ராங்க் பண்ண போகிறேன், இங்கே என்ன நடந்தாலும் கண்டுக்காதையான்னு மட்டும் சொன்னேன். ன்னாரு. அவர் சொதப்புறாரா என்னன்னு தெரில, பார்ப்போம். ஆனால் அவர் வந்து புரிஞ்சுப்பாருன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். இங்கேருந்து பார்த்தாலே தெரியும் அவர் வர்றாரா என்னன்னு.
ஆனால் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது திவ்யா வர்றது. ஒரு பக்கம் ஐயோ நான் இங்கே எங்கேயாவது இது வைக்கணுமே, எங்கே வைக்கலாம்? ஆ இப்படி வச்சுருவோம். இந்த மைக் சின்னதாக இருக்கிறது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. வந்துட்டாங்க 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 வந்துட்டாங்க. சவுண்டு கேட்குது, சவுண்டு கேட்குது. ம் வாங்க திவ்யாங்க.
இதோ வராங்க.
திவ்யா வா வா. இங்கே சங்கீதா கூப்பிட போகணுமா? ஆ மாமியார் வீட்டுக்கு போயிருக்கு. ம் மாமியார் வீட்டுக்கு போயிருக்கு.
அங்கேயும்
இவ்வளோ உட்காரேன், உன்ட்ட ஒன்று சொல்லணும்.
என்ன வந்தோடனே ஏதாவது பஞ்சாயத்து இருக்கியா?
ம்
இப்போதானே வந்திருக்கேன் நிம்மதியா. வந்தோடனே பஞ்சாயத்தா?
பஞ்சாயத்தில் ஒன்றும் இல்லை,
ம் வேற என்ன?
கோவப்படக்கூடாது.
சங்கீதா இருந்தனால சங்கீதா இருந்தனால ம் என் மாமியார் ஃபோன் பண்ணாங்களா?
ம் அவன் என்ன சொல்ல போனா? இல்லை
வேற என்ன?
திட்டக்கூடாது.
நீ சொல்கிறது போதும். நானே ட்ராவலிங்கில் டயர்டாக இருந்திருக்கேன்.
நான் பேசாமல் தான் இருந்தேன், நான் எதுவுமே பண்ணல.
சரி. ம்
இவர் தான் நேற்று சந்தைக்கு போகணும்னு கூட்டிகிட்டு போனார்.
ம்
இவர் தான் கூட்டிகிட்டு போனார்.
சரி, நான் ஒன்று கேட்கவா?
இப்போ எதுவாக இருந்தாலும் அவர்கிட்ட தான் நீ.
இல்லை, நான் ஒன்று கேட்குறேன்.
ம்
நைட்லேருந்து ஃபோன் அடிக்கிறேன், ஃபோன் எடுக்கல ஏன்?
புரியல.
நைட்லேருந்து ஃபோன் அடித்தேன் உனக்கு, ஃபோன் எங்கே?
ஆ அதைத்தான் இப்போ நான் சொல்ல வரேன். இவர் தான் என்னை கூட்டிகிட்டு போனார்.
அவர் கூட்டு போகிறதுக்கு ஃபோன் எங்கள் ஃபோனுக்கும் என்ன சம்மந்தம்? இப்போ நான் உனக்கு என்ன கேட்டேன், நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? ஃபோன் எங்கன்னு? ஏன் ஃபோன் எடுக்கல? அப்பா போயிட்டாடா, நிம்மதியாக இருக்கலாம் ஜாலியாக அப்படின்னு இருக்கியா?
ஃபோனு
ஃபோனு
இவர் வந்து ஏதோ அது என்ன என்னமோ காட்டுவாங்களே வண்டியில், என்ன அது காட்டினேன், ஸ்கிப் பண்ணி காட்டுறோம், என்னென்னமோ இது பண்ணி காட்டுவாங்கல்ல, வீலிங் வீலிங் பண்ணுறேன்னு ஃபோனு கீழே வந்து டிஸ்பிளே போயிடுச்சு.
வீலிங் பண்ணு.
அது கடையில் ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு போட முடியுமான்னு தெரில ப்ரோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
டிஸ்பிளே எவ்வளோ தெரியுமா? எவ்வளோ சொன்னீங்க?
பதினஞ்சாயிரம் ஆகும்.
ம் வச்சிருக்கியா காசு கையில்? லுங்கு லுங்குன்னு இப்போ போயிட்டு வரேனே.
அவர் ரெடி பண்ணி தரேன்னு இருக்காரு, கொஞ்சம் அமைதியாக இரு.
நான் கேட்குறது நான் நான் பொறுமையாக தானே பேசிகிட்டு இருக்கேன்.
வந்தோடனே ஆரம்பிக்காத. எம்மா தாயே காளியாத்தா,
எதுக்கு இப்போ சீன் போட்டு இப்போ எதுக்கு சீன் போட்டுக்கிட்டு இருக்க? தப்பு பண்ணிட்டு சீன் போடுறப்ப எப் இல்லை எப்படி இருக்கு நடிப்பு?
அவர்கிட்ட கேளு. ஐயோ காது சுரண்டிட்டு இருக்கியா?
இப்போ எப்படி நீ இப்படி நடிக்கிற? எனக்கு ஒன்றும் புரியல.
அவர் தான் வீலிங் பண்றேன்னு சொல்லி உடச்சாரு திவ்யா.
அவருமே அவன் அவனே ஃபோன் எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்கின்னு வீணிங் பண்ணி கீழே போட்டான். நீ தான் வச்சிருந்த ஃபோனை, ஃபோன் அவன் வச்சிருந்தானா?
நான் பாக்கெட்ல வச்சிருந்தேன். அவர் வீலிங் பண்ண தூக்குனாரு, அப்படி அப்படி விழுந்துருச்சு.
ம் தூ தூக்குனா எப் எப்போ பாரு உன் ஃபோன் அப்படியே என்னமோ இது மாதிரி வச்சுப்பியா அப்படியே. அப்போ மட்டும் என்ன உனக்கு எங்கே போச்சு உன் அறிவு? எங்கே போச்சு அறிவுன்னு கேட்டேன்.
வாய்க்குள்ளே மூ மூங்காத, நல்லா திறந்து பேசி, ஒண்ணுமே புரியல எனக்கு
என்ன புரியல உனக்கு?
நீ பேசுறது.
என்ன புரியணும் உனக்கு?
டிஸ்பிளே மாத்த கொடுத்துருக்கேன், அதோட நிப்பாட்டு.
என்ன புரியும்? என்ன புரியணும் உனக்கு? என்ன புரியணுன்ற? வீலிங் பண்ணாரா, கீழே உடஞ்சிருச்சா உடஞ்சிருச்சா டிஸ்பிளே மாற்ற கொடுக்க என்ன கதை ஓட்டின்னு நீ என்கிட்ட?
நீ வாங்கி கொடுத்தேன்னு ஓவரா சீன் போட்டுருக்கியா?
நான் வாங்கி கொடுத்தேன் நீ சரி, நான் உனக்கு நீ இன்னும் மயிறு ஒன் ப்ளஸ் வாங்கி கொடுத்துருந்தேன்.
நான் உனக்கு ஒன் பிளஸ் வாங்கி கொடுத்தேன்ல, அப்புறம் என்ன
நீ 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 யூஸ் பண்ணதை என்கிட்ட பிச்சை போட்டிருக்க, புதுசாக ஒன்று வாங்கி கொடுக்கல. நீ தூக்கி விசிறி அடிச்சிருவான் அப்படியே.
பிச்சை பொருளை எடுத்து. ஏய் ஏற்கனவே ஒரு போன் இல்லை.
ஃபோனை பார்த்து பேசுறீங்கன்னா
ஐயோ என்னையா சுரண்டிக்கிட்டு இருக்க?
அவர் ஏன் கேட்கணும்?
என்னங்க சொல்றது?
அவர் தான் வீலிங் பண்ண, அவரை திட்டு திவ்யா.
அவரையே நான் திட்டணும்? அவர் அவன் பொண்டாட்டி பார்த்துப்பா, அவளுக்கு தெரியும். அவ வந்தால் ரெண்டு கிளி கிழிக்கும் போது அவருக்கு தெரியும். நான் ஏன் அவரை கிழிக்கணும்?
அவன் நைட்லாம் கிழிச்சுக்கிட்டு தான் இருந்தான்.
ஆ அப்புறம் நான் எதுக்கு கிழிக்கணும்?
அக்கா வந்து என்ன சொல்ல போதோ என்னமோ ஏதுன்ட்டு.
நான் ஏன் அவரை கிழிக்கணும்? தப்பு உண்மை, தப்பு உண்மை, தப்பு.
அது பாதி காசு தர்றேன்னு இருக்காரு திவ்யா. கொஞ்ச நேரம் இரு, கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணு, தலை நிறுத்துறவர படு.
நான் வந்த உடனே ரிலாக்ஸ் பண்ண விட்டியா? வந்தாலே ரெண்டு நாள் என்னம்மா எப்படிம்மா போச்சு, உடம்பு டயர்டாக இருக்கா, கை கால் வலிக்குதா, ஏதாவது போட்டு தரவான்னு எங்கேயாவது கேட்டியா? வந்த உடனே ப எனக்கு தெரியும், நீ வந்து நொட்டு நீ எனக்கு சொல்லும் போதே எனக்கு தெரியும் ஏதோ ஒரு பஞ்சாயத்தில் இழுக்க போற அப்படின்னு. இந்த தொலைவுக்கு தான் அஞ்சு நாள் நிம்மதியாக போயிருக்கலாம் நான் போனேன். என் கருமம் என் கண் சரி என் கரும சண்டாலம் ரெண்டு நாள்ல வந்து உட்காந்துருக்க.
என்ன இங்கெல்லாம் ஒரே இதா இருக்கு, இங்க என்ன வெள்ளையா இருக்குல்ல ஏதோ
உன் வாய் இருக்கு தெரியுமா? வாய் மயிறு வாய்.
என்ன போகும்போது ஃபீல் பண்ண, இதுல என்ன இருக்கு? அவங்க சோ இல்லைன்னா அதுக்கு நான் என்ன பண்றது?
ஆ போ. நீ எதுக்கு அதை ஃபீல் பண்ணுவ? எதுக்கு தான் வந்தோம் நம்ம?
நீ ஃபீலிங் இயல்பு, அதெல்லாம் மனுஷங்களோட இயல்பு.
இந்த மாதிரி பண்ணாது எனக்கு எரிச்சல் ஆகுது. இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணாது, எரிச்சல் ஆகுது எனக்கு.
என்ன நரம்பு தளர்ச்சி ஆயிடுச்சு அவனுக்கு.
நடிக்கிற அப்படியே போனை உடச்சது உடச்சிட்டு எ எத்திருவாமாம்மா நானே எத்திருவேன் சொல்லிட்டேன்.
கார் ஓட்டுற, என்ன கார் ஓட்டுற? ஏ சும்மா போன் உடஞ்சிருச்சு, அதுக்கு என்ன பண்றது?
அதான் இதுவே வந்து இதை நான் பண்ணினா உடனே அம்மா எல்லாத்தையும் கேட்டிருப்பேன்.
இது வந்து இது வந்து ஒரு கேஷுவலா நடக்கும்.
இல்லை நான் நான் கேட்ட பதில் சொல்றா, நான் கேட்டது பதில் நான் கே நான் கேட்டது பதில் சொல் நான் கேட்டது பதில் சொன்னா.
அடிக்காதல சட்டையும் ஏழை போட்டு இழுக்கிற.
இதுவே நான் உடச்சிருந்தா மொத்தம் அம்மா எல்லாத்தையும் கேட்டிருப்பல, இருக்கிற எல்லாத்தையும் கூப்பிட்டுருப்பல. நீ உடச்ச மட்டும் இல்லை, நீ பெரிய மயிரா? எவ்வளோ தெரியுமா அந்த போனு? ஒரு லட்சத்தி எண்பதாயிரம். எவ்வளோ நாக்கு தரணுமா வாங்கணும்?
ஆஃப்டர் ஆல் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம்.
வீடு எவ்வளோ கட்டுறோம்? வீடு எவ்வளோ கட்டுறோம்? வ வீடு வீட்டு வாடகை கொடுக்க காசு இல்லைன்னா அந்த அந்த பொழப்புக்கே போகக்கூடாதுன்னு எடுத்த முடிவு. மறுபடியும் நான் ஸ்டேஜ் மேலே ஏறி ஆடுறேன்.
எல்லாமே தொழில் தான், பாக்குறவங்க தான் தப்பு. நாய் வேலை பார்த்தா குலைச்சுதான் ஆகணும்.
எல்லாமே தொழில்,
நம்ம டான்சஸ்னா ஆட ஆடல் தப்பு கிடையாது, எல்லாமே தொழில் தான்.
எல்லாமே எல்லாமே தொழில் எனக்கு தெரியும். இதெல்லாம் தொழில்னு எனக்கு தெரியும். உன்னை வந்து இங்க யாரும் எக்ஸ்பிளைன் கொடுக்க சொல்லல.
நம்ம நேர்மையா பண்றோம், புரியுதா?
நீ எக்ஸ்பிளைன் கொடுக்காத எனக்கு.
இங்க ஒன்றும் இது பண்ணல, தப்பா இது பண்ணல, நேர்மையா ஆடுறோம்,
நீ எனக்கு எக்ஸ்பிளைன் கொடுக்காத
ஆமா ஆமா, நேர்மையா
நேர்மையா ஆடுறோம், உழைக்கிறோம், மொத்தத்துல உழைக்கிறோம்.
என்ன மனுஷையா
பாலா. மரியாதை நீங்களே கெடுத்துக்காதீங்க சொல்லிட்டேன். அமைதியா இருந்தீங்க இவ்வளவு நேரம், அப்படியே அமைதியாவே இருந்துருங்க.
மிருகமா இருக்க மாட்டேங்குது, வந்தோடனே அடிக்குது. அவர் எதுக்கு திட்டுற? ஏன் முன்னாடி அவர் திட்டுறா? எனக்கு பிடிக்காது.
ம். இப்ப நம்ம அவர் மட்டும் அவர் மட்டும்னே. இப்ப நான் அவர் கேள்வி கேட்கணும்.
நான் கேளுன்னு சொன்னேன், நீ திட்டுன்னு சொ
இப்ப மட்டும் நான் கே- கேள்வி கேட்காம என்ன சொல்றேன்?
நான் கேளுன்னு சொன்னேன், எதுக்கு திட்டிட்டு இருக்க?
தலையிடாதீங்க, தலையிடாதீங்க, அப்புறம் உங்க மேல காட்ட வேண்டியது இருக்கும் நான் சொல்றேன். தலையிடாதீங்கன்னா நான் சொல்றேன் அவரை.
ஏன் மொழி பேசாத, எனக்கு பிடிக்காது.
போய் ஏந்து போ, ஏந்து போ, ஏந்து போனதுக்கப்புறம் நான் ஒண்ணு அவருக்கு என்ன மரியாதை?
ஏய் என்ன வச்சிட்டு இருக்க? மரியாதை இல்லாம. அவர் என்ன, அவர் இருக்காருல்ல, அவருக்கு மரியாதை கொடுக்கணும். அவருக்கு முன்னாடி அழிச்சிக்க கூடாது, தனியா போய் அழிச்சுக்கணும்.
அவருக்கு என்ன மரியாதை? அவருக்கு என்னை பத்தி தெரியும், அவருக்கு என்னை பத்தி தெரியும்.
மச்சான் நீங்க போய் சங்கீதா கூட்டம் போங்க, பாப்பாவையும் சங்கீதா கூட்டம்.
போய் முதல்ல அவர் கூட்டுவாங்க. அவர் கூட்டின்னு வந்து ரெண்டு மூணு இதுல ஏத்துனாங்கன்னா நீ சரியாவ. நான் அசால்ட்டு மயிரா உட்காந்துருக்கல. ம்
ஐயோ கிளம்ப கிளம்புங்க மச்சான், நீங்க போங்க, சங்கீதா போய் கூட்டுவாங்க.
போனோம் வேலையா போல போ.
என்ன திவ்யா பண்ணிட்டு இருக்க? ஏன் திவ்யா பண்ணிட்டு இருக்க?
ம் அது உனக்கு இருக்கணும்.
சரி, அவர் இருக்கும் போதே சொன்னா நீ நம் கொஞ்சம் இது அதை புரிஞ்சுக்குவ நம்புவேன்னு சொல்லிட்டு தான் அவர் இருக்கும் போதே சொன்னேன் நான்.
வாய்ப்பு இல்லை. நான் என்ன புரிஞ்சுக்கணும்?
அவர் அங்கிட்டு போனதுக்கு அப்புறம் என்னைய நீ அருணாள் தங்கச்சாச்சும் விட்டு நவத்து நீ என்ன பண்றது?
ஆ? அப்ப இப்ப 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 இல்ல, இப்ப மட்டும் என்ன பண்ற?
அதுக்கு ஒரு பாடி கார்டு தேவைப்படுது எனக்கு.
என்ன அர்னால்டு தங்கச்சி ஆட்டா போனோம், டிஸ்பிளே உடச்சுக்கிட்டு அதுவும் கேஷுவலா உட்காந்துருக்கு.
தெரியாம அவர் அவர் தான் ஸ்டென்ட்டு காமிக்கிறேன்னு நினைச்சிட்டு இது மாதிரி பண்ணாரு. அதுக்கு நான் என்ன பண்றது?
ஸ்டண்ட் காமிக்கிறான்றது அறிவு இருக்கா இல்லையா? வண்டியில போகும்போது போனை சேஃபா தானே பாக்கெட்ல வச்சு கையில இப்படி புடிச்சிட்டு தானே உட்காருவ. என்ன பெப்பர் பேன் குழந்தைய நீ கை சுப்பின்னு வேடிக்கை பார்த்துட்டு போட்டு போனை விட்டுட்டேன்.
இன்னைக்கு சாயங்காலம் கொடுத்துருவாங்க என் ஃபோனை. ஓவரா சிங் போட்டுட்டு இருக்கேன். உன்கிட்ட காசு கேட்கலையே, டிஸ்பிளே உடஞ்சு உன்கிட்ட காசு கேட்கலையே, நான் உன்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுறேன்.
ஏன் கேப்ப? ஏன் கேப்ப?
எனக்கு நீ கிஃப்ட்டுன்னு கொடுத்துட்டாது, அதோட அது என்னோட பொருள், என்னோட பொருள் அது.
இல்ல ஏன் கேப்பன்னு ஏன் கேப்ப? ஏன்டா கேப்ப? நான் நான் கேக்குறதுக்கு பதில் எனக்கு திரும்பிங்க என்ன பாரு, என்ன டேஷ் கேக்குறேன்?
உடனே உன் மூஞ்செல்லாம் பார்க்குற மாதிரி இல்லைங்க.
என்னை வெறிய தலை சமயம் இருக்கிற காண்டில் அச்சு பல்லைகள்லாம் உடச்சிருவேன் நான் சொல்லிட்டேன்.
நகம் குத்துது, அமைதியா இரு.
நான்
ஆமா, இது என்ன பேண்ட்டு அங்கங்க இட்லி சுட்டு வச்சிருக்கு?
பண்ணு.
என்ன எங்க அப்பாவை தேவையில்லாம இழுக்காது, எங்க அப்பா இழுக்காத. எதுக்குல எங்க அப்பா இழுப்ப?
உம்
தேவையில்லாம. ம் இந்த எங்க அப்பா உலகத்தை ஆள்றவன் சிவன் பரமேஸ்வரன்.
மென்டல் மேரட்ட பண்ணு. டேய் சி கம்மிரே.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
அந்த ஆள் ஒரு தருதலை, நீ ஒரு தருதலை.
ஏய் அவரை பத்தி எதுவும் பேசாத சொல்லிட்டேன். உன்னை உன்னோட கடமை உன் போனை வாங்கி கொடுத்துட்டேன்.
அந்த ஆளு கும்புற, அந்த ஆளு கும்புற இப்படி இருக்கிற, இப்படி இருக்கிற வேற எந்த வெளியும் இல்லை, எதுவுமே இல்லை.
ஆமா, அப்ப எதுவும் நான் தப்பாலாம் போலையே, நான் நேர்மையா இருக்கேன்.
ஏய் சி ஏன் போ, நீயே டிஸ்பிளே பத்து நீயே எல்லாத்தையும் பண்ணிக்கோ.
ஏய் என்ன என்ன எதுக்கு?
இன்னும் இன்னும் மத்தி கை பிடிக்கிற, இன்னும் மத்தி கை பிடிக்கிற.
ஏய்
என்ன என்ன
கொன்று அப்படியே.
விழுந்துருவாங்களா?
ஐயோ நல்லா பல்ல கட்டுறியே, சிறப்பா இருக்கும் சம்பவம்.
மகனே ஆளை பாரு.
ஐயோ ஏதாவது சொல்லியா, நான் தான் திவ்யா இது மாதிரி பண்ணேன்னு.
நான் என்னத்த சொல்றது?
எவ்வளோ பாலா கேட்டேன்? அந்த டிஸ்பிளே ஃபுல் போயிடுச்சா இல்லை பாதி தான் போயிருக்கு?
ஃபுல்லாவே போயிடுச்சு.
சுத்தமாக தெரியல. அந்த ஃபோன் இன்னும் வியூ கூட முடியல தெரியுமா?
ஐயோ ஆவுனா ஒப்பாரி வைக்காத, ஒப்பாரி வச்சாலே
இல்ல திவ்யா, அது என் மிஸ்டேக் தான் திவ்யா.
ம்
எனக்கு கேவலமா இருக்கு. ஒப்பாரி மட்டும் ஒப்பாரி
எப்
மிஸ்டேக் தான் திவ்யா.
வைக்காத, ஒப்பாரி வச்சாலே எனக்கு கேவலமா இருக்கு.
ம்
ஒப்பாரி மட்டும் வைக்காத.
எப்பவுமே யார் மிஸ்டேக்குன்னு சொல்ல முடியாது.
ஆனா இவர் இங்க வச்சிருக்கா எனக்கு தெரியல மனுஷன், சொல்லணுமா இல்லையா?
அதை தான் சொல் ஆ அதை தான் நானும் சொல்றேன்.
எனக்கு என்ன, நான் டவுசர்ல இங்க வச்சிருக்காரா இங்க வச்சிருக்காரா தெரியுமா நம்ம எனக்கு?
எ- என்கிட்ட இல்லை, உங்ககிட்ட இல்லை, எல்லாருக்கிட்டையுமே சரி. அந்த ஃபோன் மட்டும் நான் போ- ஏதாவது ஃபோன் வந்து போயிட்டாலே பத்து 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 என்னமோ அவங்க பத்து ச- தங்கம் போகுது அங்க அவருக்கு. இதுவே இந்த காரியத்தை இப்ப நான் பண்ணணும்னு உண்மையா பாலா இழுத்து போட்டு என் கொலவரி பிடிச்சிருப்பான்.
நீங்க நல்லா நீங்க வந்து சும்மா ஓட்டுனீங்க, அது கீழே விழுந்துருச்சு. ஏதோ நம்ம நேரம் சரியில்லை, அதோட நம்ம விட்டுருந்தோம். இதுக்கெல்லாம் வந்து வந் வந்தோடனே நான் நேர்மையா சொல்றேனா இல்லையா? உண்மையை சொல்றேனா இல்லையா திவ்யா?
எனக்கா எங்க தெரிய வந்து இவங்க இவங்கெல்லாம் இல்லைன்னா நான் ரூம்ல போட்டு குமுறுமோன்னு இப்ப இவங்க முன்னாடி இவர் முன்னாடி இப்ப நான் சொன்னா டென்ஷன் ஆக மாட்டேன்னு சீனு போட்டு இப்போ இது உம் உன் பயம் அப்படியே பச்சையா தெரியுது வெளியே.
ஆ அதான் உண்மை, அதான் உண்மை. நீ பாட்டுக்கு பறந்து பறந்து அடிச்சுனா எனக்கு ஏற்கனவே தலைவலிக்குது. சரி சங்கீதா வந்தோன்னு சொன்னோம்னா அவருக்கு நாலு ஏறு விடுவோமேன்னு சொல்லிட்டு தான் அமைதியா இருக்கேன் நான்.
சரியா? உம் அப்படியே அப்படியே குளிர் காய்வாரு இல்ல?
அது நைட்டே திட்டிட்டு கிடந்துச்சு.
அவர் திட்டு வாங்கும்போது அப்படியே குளிர் காய்வார்.
ஆமா காயிறாங்க,
ஆ நீங்க வாங்கும்போது அவர் குளிர் காய்வாரு.
தலையை வேற வலிக்குது எனக்கு.
ம் வழுக்கும், உன் பையனுக்கும் வழுக்கும், எல்லாத்தையும் வழுக்கும்.
ம் ம் என்ன வலிக்கும்?
ம் பண்றதெல்லாம் பண்ணிட்டு
சும்மா தேவையில்லாத பண்ணிட்டு இருக்காத. ஒரு வாட்டி காணா போயிடுச்சுனாக்கா விட்டுரு திவ்யா, அது அப்படியே லென்த்தா போகாத.
அது நீ தொலைச்சி எங்கன்னா எங்கன்னா எடுத்துன்னு போயிட்டா கூட எனக்கு பிரச்சனை கிடையாது, புரியுதா?
ம் ம்
அது உடச்சி வச்சிருக்க பாரு, உடச்சி வச்சு அதுக்கு ஒரு சீனை கிரியேட் பண்ணி இப்படி உட்காந்து இப்படி சென்சிட்டிவாக பாப்பா தெரியாம உடச்சிட்டேன். இந்த குழந்தைங்க ஏதாவது ஒன்று உடச்சிச்சுன்னா தெரியாம வந்துச்சு, மாமா தெரியாம பண்ணிட்டோமா அப்படின்னுல.
ஏய் சவுண்டா பேசு, மொ ஒன்றும் புரியலை எனக்கு.
நான் வந்து உன்னை மாதிரி மூணு வேளை தின்னுட்டு தூங்கிட்டு எந்திரிச்சு உட்காந்துட்டு வரலப்பா சாமி. ரெண்டு நாளா நாக்கு தள்ள ஆடிட்டு வந்திருக்கேன், புரியுதா?
ம் கடுப்பேத்தாத சும்மா.
நான் கடுப்பேத்துறேன்னா நீ கடுப்பேத்துறியான்னு எனக்கே தெரியல.
ஆ நீ தான் கடுப்பேத்திட்டு இருக்க.
ஏய் சி போட இந்த எரிச்சல் எப்ப பாரு.
என்ன சீ தூள்லாம் சொல்லிட்டு இருக்காத திவ்யா, சீ தூள்லாம் சொல்லிட்டு இருக்காத.
சே உன்னோட ரோதனையாவே போச்சு.
வந்தோடனே நீ வந்து உண்மையை சொல்லலான்னு பார்த்தாக்கா நீ என்னமோ இப்படி பண்ணிட்டு இருக்க.
நீ சொல்லாமே இருந்திருக்கலாம், நிம்மதியா இருந்திருக்கும். நான் தலைவலியோட கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்திரிச்சு கூட உன் பஞ்சாயத்தை நீ வச்சிருக்கலாம் நீ.
திவ்யா நீ எனக்கு அது கிஃப்ட் கொடுத்துட்ட திவ்யா, அது தெரியாம ஒரு வாட்டி உடஞ்சிருச்சு.
ஆனா சத்தியமா உனக்குலாம் ஒரு மனசாட்சி கொஞ்சம் கூட இல்லை. மனசாட்சி கொஞ்சம் கூட உ- நீ எல்லாம் வாய் தான். வாய் இல்லைன்னா உன்னா நாய் கூட மதிக்காது. கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்தா அப்படி கொடுத்தா இப்படி கொடுத்தான்னு. இப்ப என்னன்னா அசால்ட்டா வந்து ஒரு பொருள் திவ்யா, ஏன் நீ வாங்கி கொடுத்தது, ஏன் நான் வாங்கி கொடுத்ததுனால தான் வந்து நீ பண்ண நான் இப்ப சொன்னேன்னா எல்லாத்தையும் நானும் உனக்கு வாங்கி கொடுத்து நிக்கிறேன். ஒரே ஒரு ஃபோன் தான் வாங்கி கொடுத்தேன், அதுக்கே இவ்வளோ சீன் போடுற, அதுவும் சொல்லி சொல்லி காமிக்கிற வேற. நான் சொல்லி காமிச்சா பரவாயில்ல, அதை நீ சொல்லி காமிக்கிற பாரு.
அதுக்கு தானே இப்போ திட்டுற, அதனால தான்.
ம் இப்போ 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 என்ன பண்ணணுன்ற? சரிம்மா விடுமா, சரிம்மா டிஸ்பிளே மாற்றிக்கலாமா அப்படி சொல்லணும்னு நினைக்கிறியா? நான் அப்படி சொல்லணும்னு நினைக்கிறியா?
ஆமாம் ஆமாம், எதார்த்தமாக நடந்தது அப்படிதான்.
என்னால் சொல்ல முடியாதுடா, என்னால் அப்படி சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
எப்படி சொல்ல முடியாமல் இருக்கும்? நீ சொல்லி தான் ஆகணும், வேற வழி இல்லை.
அது என்ன சும்மா என்ன என்ன வழி இல்லை, என்ன வழி இல்லை? ஒரு லட்சத்தி ஐம்பது ரூபாய் நக்கி எங்கன்னா போவா நானு
தப்பாக பேசாத சொல்லிட்டேன், பேட் வேர்ட்ஸ்லாம் பேசாத, இந்த மாதிரி தப்பாக பேசக்கூடாது, எனக்கு பிடிக்காது. அவர் இருக்காது, அவருக்கு ஒரு மரியாதை கிடையாது.
பண்றதெல்லாம் பண்றேன்.
ஐயோ சொல்லியா வாயை திறந்து.
நான் என்னங்க சொல்றது, நான் தான் இப்போ இது பண்ணிட்டேன், என் மேலாம் தப்பு.
அவர் பாதி காசு தரேன்னு சொல்லிட்டார் திவ்யா. உன்னோட நான் உன்னோட காசு கேட்கவே மாட்டேன்.
சரிப்பா சரிப்பா சரிப்பா, நீ வேணா போக சரிப்பா, மாற்றிக்கலாம். அந்த ஒரு டிஸ்பிளே தானே, மாற்றிக்கலாம்.
சாப்பிட்டியா? இங்க வா.
ஐயோ என்னைய தொடாது, என்னைய தொடாது.
சரி சரி வா.
உனக்கு தேவையான வார்த்தை என்கிட்ட வந்துருச்சுல, உனக்கு தேவையான வார்த்தை ஓ மனசாட்சிக்கு இது.
ஏன் அதான் முடிஞ்சிருச்சு, சண்டை முடிஞ்சிருச்சு, அப்புறம் என்ன?
நீ சமாதானம் தான் நான் அதை சொன்னேன், நான் சமாதானம் ஆகவே இல்லையே. அது சொல்லிட்டா நான் சமாதானம் ஆயிடுவேனா?
சரி வா.
முடிஞ்சு வச்சு பார்க்குறேன். ஐயோ அவர் இருக்கான்னு பார்க்குறேன் இல்லை, எத்தி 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 மதிப்பேன் நான்.
சரி திவ்யா, திவ்யா விடு விடு விடு.
இவ்வளவு நேரம் அவர் இருக்காருன்னு பார்க்காம தான் திட்டிட்டு கிடந்த.
அவர் இருக்கிறதுனால நீ கம்மியா வாங்கணும்னு நினைச்சுக்கோ.
ஆமா, இனிமே அப்ப அவர் இருக்காருதான் திட்டிட்டு கிடந்த இவ்வளவு நேரம்.
அவர் இருக்கிறதுனால தான் நான் கம்மியாக திட்டேன்னு நினச்சிக்கோங்க.
சரி விடு திவ்யா, விடு திவ்யா.
இதே நம்ம வீடாக இருந்ததுன்னா இந்நேரத்துக்கு என்னென்ன உடஞ்சிருக்குன்னு எனக்கு தெரியாது, யார் மேலே என்ன கோவத்தை காமிப்பேன்னு எனக்கு தெரியாது.
ப்ளீஸ் ஷோ முடிஞ்சு ஸ்பாட்லேருந்து எப்படியே வர்றியா? ம் ம்
இல்லை சுடுகாட்டுலேருந்து எழுந்து வரேன்.
சரி வா,
இந்த பாரு, டென்ஷன் பண்ணாத, டென்ஷன் பண்ணாத, எனக்கு டென்ஷன் பண்ணாத, எனக்கு தலைவலி, தயவு செய்து என்னை
மதனே என்ன
எங்கேயாவது வெளில கூட்டு
விட்டுடுங்க.
மதன் நம்ம மேல தப்பு இருக்குது மதன்.
போமா? சரி போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஓடு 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 கடி செல்ல கட்டி ஃப்ரெஷ்அப்.
இதையும் தூக்கி போட்டு வச்சிருவேன் இப்போ, இதையும் தூக்கி போட்டு வச்சிருவேன்.
சரி ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வா, எங்கேயாவது வெளில போகலாம்.
எழுப்போம் தயவு செய்து நீ
சரி கொண்டா கொண்ட போன கொடும்போது ஆத்தாடி ஆத்தா நல்ல போனு.
அடுத்த போனு.
நானே போன் இல்லாமல் எனக்கு தான் தெரியும், எல்லாம் ஒன்னால தான். ஒன்னா
ஒன்னால நான் கேட்டேன், என்னால நீ கேட்டேன்னு ரெண்டு பேரும் இப்போ உட்காந்துக்கிறீங்க.
ஏய் ஒன்னால தான் உடஞ்சிச்சு முத சொல்ல போனா.
செம்மையா சீன் கிரியேட் பண்றடா, செம்மையா சீன் கிரியேட் பண்ற.
சரி மதன், நம்ம பண்ண தப்பு என்ன பண்றது?
இவ இவ தான் சொன்னி, நான் பேசாம வீட்டில் இருந்தேன், வீட்டிலே இருக்காத, அவங்க மச்சான் வெளில போனாருன்னா அவ கூட வெளில போன்னுச்சு.
அவார்டு கொடுக்கலாம்.
நான் சும்மா சரி அவ சொன்னாலுன்னு சொல்லிட்டு உங்க கூட சந்தைக்கு வந்தேன். இப்ப நீ என்ன இப்படி?
என்கிட்ட என்ன சொன்ன, என்கிட்ட என்ன சொன்னா, ஃபோன் பண்ணி வீட்டிலே இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு பாப்பா அப்படின்னு சொன்னேன். சரிடா எங்கேயுமே வெளில போகல, அவர்கிட்டயும் ஃபினான்ஷியலாக அவரும் கஷ்டப்படுறாரு, நம்ம வந்து எனக்கே வந்ததுலேருந்தே எனக்கு ஒரு மாதிரி இருக்குடா, அவர் எங்கன்னா சும்மா வெளில போனாருன்னா அப்போ போடான்னு நான் சொன்னேன். இது சொன்னது என்ன தப்பு இருக்கு பாலா?
அதுல என்ன தப்பு இருக்கு? சரி இப்ப இங்க பாரு,
அதான் என்ன தப்பு இருக்கு, அதனால நான் போனேன்.
உன்னை இப்போ நீ என்ன சொன்ன, இவ்வளவுதான் உன்னா இப்போ உன்னாதான் நான் தான்
ஓ நீ தான் என் பேண்ட்ல இங்க வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண முடியும்?
சீனு ஐஃபோன் வச்சுருக்கோம், சீனை காட்டு எல்லா சீன் காமிக்கிறோம். அப்படியே பாதி ஃபோன் வெளில வச்சிருப்பாரு, கேமரா தெரியுற மாதிரி.
ஏய் எனக்கு சீன்னா என்னன்னே தெரியாது.
இப்போ போடுற பாரு பப்பா கூப்பிடுறப்ப
ஓ என்னய்யா நீ தான் தப்பு பண்ண.
ஐயோ என்ன என்ன கதை உனக்கு? ஸ்கிட் அடிக்கிறேன்னு தூக்கி விட்டது இல்லாம இப்ப இது வேற.
ஏய் இல்லை திவ்யா, நல்லா தான் நான் ஓட்டினேன் சரியா? வண்டி ஸ்கிட் ஆயிடுச்சு. அவரு பிடிக்காம என்னமோ கேஷுவலாக அந்த பொண்ணுங்கெல்லாம் பார்த்துட்டு உட்காந்துருக்காரு.
அப்படிதான்
நான் சொன்னேன், இந்த ரெண்டு பொண்ணுங்க போகுது, சரி நான் திரும்பி இங்கே உட்காருங்க, திரும்பி ஏதாவது நினச்சிக்குவோம், உன்னை பார்த்தா பேசாம போறியே நினச்சிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க அப்படின்ட்டு.
யோ யோ எந்த கதையோட எந்த கதையும் கோத்து விட்டு நல்லா வேடிக்கை பார்க்கறியா நீனு?
தெரியுமா நீ
இல்ல திவ்யா இங்க வா.
நீ பண்ணு மனசா சத்தியமா நான் சொல்றேன், உனக்கு மனசாட்சி இருக்கா இல்லையா?
சரி வா, சரி வா, சரி வா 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 வா.
விட்டுருன்ட்டேன். என்னை டென்ஷன் பண்ணாத, நான் ஆல்ரெடி நிறைய டென்ஷன்ல இருக்கேன்.
சரி வா.
இப்போ என்ன ஒரு முன்னாடியே உதவாங்கணும் உனக்கு?
என்ன அவர் முன்னாடி உதையும் கொடுக்குற, அவர் முன்னாடி என்னதான் அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்க நீ?
இல்லை இன்னும் அதிகமா வேணுமான்னு கேட்குறேன்.
மச்சான் நீங்க போங்க மச்சான், ப்ளீஸ் மச்சான். போய் சங்கி சங்கீதாவை கூட்டிட்டு வாங்க.
என்ன எங்கே போகிறது? யோ நீ ஏன் டவுசர் பாக்கெட்டில் வைக்கிறாங்களா? போட வைப்பாங்களா யாராவது? ஒரு ஜிப்பு கூட இல்லை டவுசர் பாக்கெட்டில் வைக்கிற டவுசர் நீ வச்சுட்டு
வெளில போறப்ப பாரு காஸ்டியூமு.
எப்படி போட்டு வர நீ சொல்லு?
எ எதுக்கு இந்த சட்டி போட்டு போற நீ?
இது சட்டியில டிராயர் யூஸ் பண்ண சாக்ஸ்
உன்னை பொறுத்த வரைக்கும் உன்னை
எதுக்கு
சாக்ஸ்.
பொறுத்த வரைக்கும் அது வந்து சார்
தெரியுமா? எதுக்கு தெரியுமா?
யோ யோ
பொண்ணுங்க பார்க்கல, அப்பதான் நாலு பொண்ணுங்க
பொண்ணுங்கெல்லாம் பார்க்கும் அப்படின்னா. நேற்று கூட அந்த பொண்ணுனால தான் வந்துச்சு. நான் சொன்னேன் அப்பவே,
டவுசர் இம்மத்தூண்டு இம்மத்தூண்டு போட்டு.
இது என்ன இந்த ட்ரெஸ் எல்லாம் பொண்ணுங்க பசங்க பார்க்க மாட்டாங்களா?
எப்ப நாங்க வந்து பஞ்சத்துல அடிபட்டவங்க, காசு இல்லையே, அதனால கீழே
நானும் பெரிய பஞ்சம் கொஞ்சம்.
இங்கே பாரு இங்கே பாரு, நீ நீ பேச்ச மாத்தாத.
குப்பை தொட்டில
நீ எதுக்கு போனை வச்சுட்டு போன அப்படி? இப்போ ஃபோனை உடஞ்சி போச்சு.
குப்பை தொட்டில கடந்து.
சரி விடு, இப்ப சாயங்காலம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ பாரு, உன்னை உன் ஃபாலோவர்ஸ்லாம் வெயிட் பண்ணுவாங்களா இல்லையா?
சாயங்காலம் ஆறு மணிக்கு உன் ஃபோன் வந்துடும்.
திவ்யா நானும் சொல்கிறேன், ஃபாலோ ஃபாலோவர்ஸ்லாம் வெயிட் பண்ணுவாங்க இல்லையா?
எனக்கு ஐபோனே வேண்டாம் திவ்யா, நீ ஏன் வச்சுக்கோ. அதை வாங்கி கொடுத்துட்டு நீ பட்ட என்னை போட்டு நை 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 நைன்னு போட்டு அறுக்கிறதுக்கு நீ ஏன் வச்சுக்கோ, சரி பண்ணிடுறேன். மச்சான் நீ கூகுள் பேல போட்டு, ஐயோ என்கிட்ட கூகுள் பே இல்லையா, சாரி கூகுள் பேல இல்லை திவ்யா
ஏன்னா கூகுள் பேல போடுறது.
ம் கூகுள் பேல போடு.
கூகுள்
எங்க உங்க அப்பன் தானே வச்சுருக்காங்க கூகுள் பே, கையில் அனுப்புறதுக்கு காசா வச்சுன்னுக்கிற போல நிறையா பதினஞ்சாயிரம் சொலையா அப்படியே கத்தி கொடுங்க.
இவ இதுக்கு பாதி போடுறேன்னு சொன்னீங்கல்ல, அது போட்டுருங்க
ஓ என்னையா என்னையா
ம் போட்டுருங்க போடுங்க.
மச்சான். அப்படிலாம் சொல்லாதீங்க மச்சான். நீங்கள் கொஞ்சம் சிக்கி நீங்கள் தானே ஸ்கிட்டு போட்டீங்க, கொஞ்சம்
ம்
ஓ வண்டி ஸ்கிட் ஆயிடுச்சு, அதுக்கு நான் என்னையா பண்ண முடியும்?
பாதி தாங்க, நீங்கள் பாதி தாங்க, நான் பாதி போடுறேன்.
நீ பொம்பளை பிள்ளைய பார்த்துட்டே நீ நீ என்ன சொன்ன நீ?
அவரை தரேன்னு சொன்னார், சும்மா உனக்காக அப்படி சொல்கிறார், தருவார்.
அதுவும் அந்த பொண்ணு அந்த பொண்ணை நீ வேற அப்படி பார்க்குற, பிடிக்காம கூட.
நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறீங்க, தட்டு ரெண்டு எடுத்துக்கோங்க ஆளுக்கு ஒன்று. காசெல்லாம் கொடுக்க முடியாது யாருக்கு, ஜிபேவும் இங்கே ஒர்க் பண்ண முடியாது. ரெண்டு பேரும் தட்டு எடுத்துன்னு போயிட்டு எந்த பொண்ணுங்களை பார்த்தீங்களோ எல்லா பொண்ணுங்கிட்டையும் போயிட்டு பிச்சை எடுத்து இதை டிஸ்பிளே மாற்றி கொண்டு வந்து கொடுங்க.
பாரு, என் ஜிபேல பாரு, ஒரு ரூபா இருக்கா பாரு.
உனக்கு உனக்கு கே காசு தேவையில்லைன்னு சொல்லிட்டல, உன்கிட்ட காசு கேட்க மாட்டேன்னு என்கிட்ட சொல்லிட்டல, மொபைல் அனுப்பு காசுன்னு என்கிட்ட வந்து நின்னுன்னு வச்சுக்கோ, மரியாதை.
நீ நான் ஒரு தடவை சொன்ன நூறு தடவை சொன்ன மாதிரி
இதுவே இப்போ இந்த விஷயத்த நான் பண்ணியிருந்தா யார் யாருக்கு ஃபோன் பண்ணி ஆ எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி என்னை வந்து கதை எழுதி விட்டுருப்ப, அப்படியே
நீ பண்ணிருந்தா அடிச்சு செவினிய கிழிச்சிருப்பேன் நான். பெரிய என்ன திருவள்ளூர் கதையெல்லாம் மெசேஜ் பண்ணுவேன், ஃபோன் பண்ணுவேன், கதையெல்லாம் எழுத மாட்டேன்.
கதை எழுதி விட்டுருப்ப. எல்லாத்துலேயும் கேர்லெஸ், எல்லாத்துலேயும் கேர்லெஸ், எதுலேயும் ஒரு இது இல்லை.
யோ அந்த ஆள் வெறுப்பேத்திட்டு இருக்காரு பாப்பா. காசு தான் யோ த காசை போட்டுட்டியா கிளம்புவோம்.
யோ நீ வேணா ஓப்பன் பண்ணி பாரு, ஒரு ரூபா இருந்து நீ எடுத்துக்க.
சரி திவ்யா, நீ ஷோ போனல அந்த
செருப்பு பிஞ்சுக்கும், செருப்பு பிஞ்சுக்கும், முடியாது.
நோ
சரி குடு, பேசிக்கலாம் அப்புறமா. போட்டுவிடு.
நீங்க ரெண்டு பேர் பட்ட பொண்ணு முன்னாடி சீனுக்கு நான் கொடுக்க முடியாது.
பா, நாங்கள் ஸ்டார்ட்.
ரெண்டு நாளா நாக்கு தலை போய் ஆடி இருந்திருக்கேன். உனக்கு இந்த ஓசில தூக்கி கொடுக்கறதுக்கு நான் வரல, புரியுதா? வீட்டு வாடகை கொடுக்கணும், கரண்ட் பில்லு கட்டாம இருக்குது, பிள்ளைக்கு சோறு பெருகிரி இல்லை, அவனுக்கு தயிர் சாதம் கொடுத்துருக்குறாங்க, யார் வீட்டில் விட்டு வந்திருக்கிறோம்
யார் வீட்லையுமே ஒன்றும் இல்லை, தெரிஞ்சவங்க வீட்டில் தான் விட்டு வந்திருக்கு.
சரி இப்போ என்ன ஃபோனு என்ன பண்ண போற சொல்லு.
சொல்லிட்டேன் நான்.
அதை
என்னென்ன பண்ணணும் என்னையும் கேட்குறீங்க? எத்தனை காசெல்லாம் போட முடியாது.
சரி காசு போட்டு விடு திவ்யா. ஏய் புரியுதா? ஃபோனை கொடு, கூகுள் பே நான் போட்டுக்கிறேன்.
ஃபோனை நீ வச்சு கொடுக்குறாங்க, யாருக்கு கொடுப்பாங்க?
மச்சான் நம்பர் சொல்லுங்க.
நம்பரா? என் நம்பருக்கா?
இப்போ அந்த ஃபோன் உடைக்கணுமா?
ஏய் இல்லைப்பா, இப்போதான்ப்பா ஃபோன் பண்ணாங்க, பதினஞ்சாயிரம் ரூபா இல்லை இருபதாயிரம் ரூபான்னு சொன்னாங்க.
இப்போ
இருபதாயிரம் சொன்னாங்களா?
ஆமாம், நீ என் நம்பருக்கு அனுப்பு டக்குன்னு.
நீ யார்ட்டையும் வாங்க முடியுமா வட்டிக்கு?
வட்டிக்கா?
ஆ
ம் வட்டிக்கு வாங்கி கொடுங்க, அவர் கட்டுவார்.
வட்டியெல்லாம் தப்பு, நான் வாங்கவே மாட்டேன் எப்பவும்.
ஏதோ லோன் எடுக்க முடியுமா?
பணக்கார பருப்பு அதான் வேற ஒன்றும் இல்லை.
ஏய் என்ன பருப்பு வெந்தயம்னு சொல்லிட்டு இருக்க?
இரு, நான் இப்போ கேட்குறேன். இருபத்தஞ்சாயிரமா சொன்ன மாதிரி இருந்துச்சு.
இல்லை ஒன்னால நீ தான் வெளில போன, வெளியில போன இவங்களே சொல்லுவாங்களா இப்போ உடஞ்சி போயிட்டு காசு கொடுத்துவியா விளையாடாம?
மதன் டுவெண்ட்டி ஃபைவ் நினைக்கிறேன் மதன்.
என்ன டேஷ்க்கு இப்போ என்கிட்ட காசு கேட்பீங்க? என்ன டேஷ்க்கு என்கிட்ட கேட்குறேன்ற?
கொடுதிவியா அவர்கிட்ட இல்லையா?
என்ன டேஷ்க்கு என்கிட்ட கேட்குற? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சொன்னேன், காசு கேட்க மாட்டேன். அவ்வளோ இது இருக்கிறாங்க, என்கிட்ட கேட்காங்க. என்னால் கொடுக்க முடியாது, கொடுக்க முடியும், கொடுக்க முடியுன்றோம், கொடுக்கணும்.
சரி கொடு.
மயிறு
வந்தோடனே இவ்வளோ தூரம் சண்டே ரொம்ப லென்த்தா.
நீ ஏன் நான் சொன்னல, அப்புறம் சொல்லிக்கலாம். நீ வேற
திவ்யா கொடுதிவியா, பேசிக்கலாம் பேசிக்கலாம்.
மாமா டென்ஷன் பண்ணாத.
நீ வேற போனா போகுது
என்ன இருக்கு
உன்கிட்ட பேசுறதுக்கு
போ. திவ்யா
கோவத்துல கூட அழகா இருக்கு தெரியுமா?
ஒன்றும் இல்லை, உன்கிட்ட பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை.
கோவத்துல கூட என் செல்ல குட்டி.
உன் நைஸ் இல்லை, உன் வயசு இல்லை, என்கிட்ட வச்சுக்காத, வேற எவள்கிட்டயாவது வச்சுக்கோ.
திவ்யா திவ்யா அவர் தான் சொன்னார், சரி விடு, எப்படியோ போயிடுச்சு, திவ்யாட்ட கேட்போம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்ன சொன்னார்.
ம் திவ்யா இழுச்சு.
சாமி சரணம் அப்படி சொல்லக்கூடாது.
ம் எப்படி சொல்லக்கூடாது? வேற எப்படி சொல்ல?
வேர்ட் வேர்ட்ஸ் பேசாத, எனக்கு பிடிக்காது.
ஏன் பிடிக்காதே?
குழந்தைங்கெல்லாம் பார்ப்பாங்க, இந்த
பார்க்கட்டும்.
குழந்தைங்கெல்லாம் கேட்பாங்க. இந்த வெளியில அங்க விளையாண்டுட்டு இருக்காங்க.
என் வீட்டுக்குள்ள என் புருஷன் நான் திட்டுறேன், எந்த மயிராண்டிக்கும் நான் பதில் சொல்ல அவசியம் கிடையாது. அவன் வீட்டு முதல்ல போய் பார்க்க சொல்ல, அவன் வீட்டுக்குள்ளேயே நாரும் நம்ம வீட்டுக்குள்ளே எட்டி பார்க்க வந்துட்டானுங்க. எனக்கு கணக்குல என்ன நடக்குது, என்ன நாடகம் நடக்குது, எல்லா வீட்டுக்கும் நடக்குது தான் யூஸ்வலா.
அந்த அங்கிள் எதுவும் காதுல வாங்கிட்டு வழக்கத்தில் அடிக்க போறாரு. நம்மளே வந்து ஏதோ ரெண்டு மூணு நாள் இருக்கிறதுக்கு வந்திருக்கோம்.
யார் விளக்கு மாத்திரம், யார் விளக்கு மாத்திரம் அடிப்பான், யார் யார் விளக்கு மாத்திரம்
ஏய் இப்போ எந்த ஸ்டோரி எதே போத, காசு போட்டுடல, காசை போடு போடு போடு.
முடியாது, முடியாது, முடியாதுன்னு சொல்லிட்டேன் நானு.
சரி மதன்,
சரி நான் போயிட்டு வரேன், நீ காசு போட வேணாம் கொடு.
ஏந்து போயிட்டு போடு போன போடு போன ஏந்து
ஈ
இருங்கடா, இங்க இருங்க.
ஏந்து போ,
ஐயோ ஐயோ
உடச்சு புரிச்சு போடுவேன். எழுத்து எழுத்து பேசிட்டு இருக்க, இன்னும் எழுத்து எழுத்து பேசுற, திருகி தலையை அப்படியே திருகி தேங்காய் திருவுற மாதிரி திருகிடுவேன்.
ஏந்து கைய எங்க முத திருவு இல்ல திருவுன்னா முதல்ல என் தலை நீ கையை வை, அப்புறம் திருவ வை வை கையை வை, வை கையை வை, கையை வை.
ம் விடு, கையல்ல கையல்ல, ஏய் கையல்.
அப்ப திருவ திரும்ப
வலிக்குது வலிக்குது.
யோ
அப்படி அடிக்காத
என்ன கீ
யோ மதனே சிரிக்காத மதனே, என்ன மதனே
இருக்கேன.
ஏன் ஏன் போ
சிரிக்கிற நீனு?
எங்க இருந்து போ, வா போவோம், வா சொல்லலாம் போலாம், வா சுருதி போவோம்.
ஏன் போ பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து உன் ஃபோன் தானே உன் ஃபோன் தானே இப்போ பிச்சை எடுத்து போய் உன் ஃபோன் டிஸ்பிளே கொடுப்போம்.
தலை வலிக்குது வா திவ்யா.
எனக்கும் அந்த ஃபோனுக்கு இனிமேல் சம்மந்தமே கிடையாது. நீ டியூனா கட்டி என்னென்ன கட்டி என்ன தொலைவுனா பண்ணு, எனக்கு என்ன? என் ஃபோன் என் ஃபோன் என் ஃபோன்
சரி
யோ கூகுள் பே பண்றேன்னு போன் எடுத்து நான் அனுப்பாம வச்சிருக்க.
அதில் முதல்ல பாஸ்வேர்டு மாற்றுறேன். நான் முதல்ல பாஸ்வேர்டு உன் என் உன் உன் கைரேகை இருக்கிறதுனால தான் இவ்வளோ ஆள் ஆடுறேன். முதல்ல நான் பாஸ்வேர்டை மாற்றுறேன், கைரேகை எடுக்கிறேன்.
கைரேகை கைரேகை நிமி நிமி நிமினி கைரேகை நிமி நிமி.
என்ன நிம்மி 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 என்ன நிம்மி நிம்மி ஏ சிக் வெக்கமா இல்லை. சி ஒரு விஷயம் இவ்வளோ தூரம் பண்ணிட்டு வந்து எப்படி நீ சிரிச்சு நிற்கிற மனசாட்சி இல்லாம?
நான் உண்மையை ஒத்துக்கிட்டேனே, மறைக்கலையே. மற்ற ஹஸ்பண்ட் மாதிரி மறைக்கல, நான் உண்மையை சொன்னேன்.
இப்படி உண்மையா சொல்லுறது உனக்கு ஒரு பெருமையா?
ஆமா,
மேய்க்கிறது எருமை இருந்தா உனக்கு பெருமை மயிறு கேக்குது.
மே எருமையெல்லாம் மிக்கிற வண்டி தானே ஓட்டணும்.
ஆஹ்
ஓ இருக்கு பாத்தியா?
ஆனா என்ன போய் என்ன பைக்கு? ஸ்பெண்டரா ஓட்டணும். ஸ்பெண்டர் பல்சரியா?
அது நான் இல்லையா பாத்தியா?
ஐயோ நீ ஒரு கூறுகட்ட குக்கர், பல்சர் அது.
அப்ப நீ கன்ஃபியூஸ் ஆகும்னா அப்ப அந்த பொண்ணை பார்த்து நீ பல்சர்னு சொல்ற, நான் ஸ்ப்ளெண்டர் தான். இங்க பாரு, சாவியை கூட பாரு, அந்த பொண்ணை பாத்துக்கிறது.
நீ வேற என்னைய நீ உட்கார்ந்துக்கிறது குடிச்சு கொளிச்சு போட்டுட்டு இருக்க. ஏ பாப்பா அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, வா போலாம். சரி வா போவோம் நம்ம.
சரி
எப்பா நீ என்னன்னா பண்ணு
சரி நம்ம போவோம்
ஓ
சாமி, நீ என்னன்னா பண்ணு,
வாங்க.
ஓ
போனை குத்துட்டு நீ என்னன்னா போனை குத்துட்டு என்ன போ போய் போ ஏன்
ரைட்டு போவோம் போனோம்.
அவ்வளோதான்.
ஏன்
எதுக்கு அடிக்கிற? அப்படி அடிக்காதல.
ஏன்
ஏய் அடிக்காத.
பண்றதெல்லாம் பண்ணிட்டு வயிற்றுல
ஏய் ஏய் ஆக்சுவலா இது பிராங்க் தான். ரொம்ப நேரம்
எங்க அந்த போனு?
டென்ஷன் பண்ணாத.
அடி வாங்க முடியல. இது பா இது பாரு, எட்டி பாரு, நல்லா பார், மைக்க பாரு,
மைக்கு போகிறதுக்கு எதுக்கு
மைக்க பாரு, கேமரா பாரு. சொல்லுங்க இந்த பிராங்க் எப்படி இருந்துச்சு? ஃபோன் உடையில நல்லா தான் இருக்கு. இடையில வேற உளர்ற நானே உடஞ்சிருச்சுங்கிறேன், காணா போயிட்டுங்கிறேன், அப்ப கூட கண்டுபிடிக்கல நீனு. ஆ பேர்ட் வேர்ட்ஸ் பேக்காத பிள்ளைங்க கேட்குது பார்க்குதுன்னு அங்கேயும் உளறேன், அங்கேயும் கண்டுபிடிக்கல. ஆக்சுவலாக நான் கொஞ்சம் லென்த்தாக போயிருப்பேன். நீ இப்போ தான் வந்து வந்திருக்க. சரி வந்தோடனே ரொம்ப நேரம் ப்ரெஷர் கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டு ஷார்ட்டாக ஸ்வீட்டாக
அதை கொடுத்துட்டியே அதை கொடுத்துட்டியே அப்புறம் என்ன
வெளில எங்கேயாவது கூப்பிட்டு போகலாம்.
இந்த ப்ரெஷர் உனக்கு மட்டும் இல்லை, எனக்கும் கொடுத்தாங்க.
கொடுக்கக்கூடாதுன்னு
ஒரு நாள் கொடுத்தாங்க.
ஆமாம், டூ டேஸ்க்கு முன்னாடி, அதாவது நேற்று முந்தா நேற்று
உனக்கு வந்து இதில் ஒரு சாரி.
அவங்களே அவரையும் வந்து ஒரு ப்ராங்க் பண்ணேன்.
எங்க எங்க அவ எங்க
அவங்க மாமியார் வீட்டுக்கு போயிருக்காங்க. சரி இந்த ப்ராங்க் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
அவ நல்லா இருந்துச்சு கைஸ். ஆல்ரெடி வந்து ரொம்ப ப்ரெஷரில் வந்தேன், இதில் வேறு இது வேறையா.
ஓகே இந்த ப்ராங்க்
சரி ஓகே, இந்த ப்ராங்க் பிடிச்சிருந்தேன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ம் இங்கே வச்சிருந்த கூட பார்க்கல.
புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay bye.
Sorry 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 sorry.
டயர்டாக இருக்குது, அதனால தான் சீக்கிரம்.
ஓகே காய்ஸ், நான் ரொம்ப திவ்யாவை ரொம்ப டென்ஷன் ஆக்கிட்டேன். வந்தோடனே வந்தோடனே வந்து கொஞ்சம் ஹக்கு கிஸ் எல்லாம் போடாமல் நான் பாட்டுக்கு ரொம்ப டென்ஷன் ஆக்கி விட்டேன். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நெக்ஸ்ட் vlogல உங்க எல்லாரையும் மீட் பண்ணலாம். பாய் பாய். நம்ம சேனலுக்கு இதுக்கு சப்போர்ட் பண்ற எல்லாருக்கும் பெரிய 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 நன்றி.
Thank you.
நம்ம சேனல் வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்லா இருக்கும் இந்த ப்ராங்க் அப்படின்னு நான் நம்புறேன். ஓகே, இதை விட பெஸ்ட்டாக நம்ம அடுத்தடுத்து நிறைய நிறைய ப்ராங்க் அண்ட் vlogs இதெல்லாம்
என்னை வச்சு பண்ணாலே உனக்கு நல்லா தான் இருக்கும்.
காத்திருக்கு.
வரப்போகுது. ஓகே பாய். நான் போய் சமாதானம் பண்ணணும்.
பாய்.
பாய்.
சாரி திவ்யா. ம் சாரி, நான் போய் கேமரா எடுக்கிறேன்.